கலைஞர் நூற்றாண்டு பூங்கா நுழைவு கட்டணத்தை குறைக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சென்னை கத்தீட்ரல் சாலையில் தனியாரிடமிருந்து மீட்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான நிலத்தில் வெளிநாடுகளுக்கு இணையான அம்சங்களுடன் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அமைக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதற்கான கட்டணம் ஏழை மக்களால் செலுத்த முடியாத அளவுக்கு அதிகமாக நிர்ணயிக்கப்பட்டிருப்பது சரியல்ல. நுழைவு கட்டணமாக ரூபாய் நூறு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது மூன்று மணி நேரத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பூங்காவில் உள்ள பிற வசதிகளை பார்வையிட தனித்தனி கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஜிப்லைனில் ஏறி சாகச பயணம் மேற்கொள்ள ரூபாய் இருநூற்றி ஐம்பது, பறவையகத்தில் பல்வேறு வெளிநாட்டு பறவைகளை பார்வையிட மற்றும் உணவளித்து மகிழ்ந்திட ரூபாய் நூற்றி ஐம்பது, இசை நீரூற்றின் கண்கவர் நடனத்தை காண ரூபாய் ஐம்பது, கண்ணாடி மாளிகையில் அரிய வகை செடிகளை பார்வையிட ரூபாய் ஐம்பது, குழந்தைகள் சவாரி விளையாட்டுக்கு ரூபாய் ஐம்பது என ஒருவர் பூங்காவின் அனைத்து அம்சங்களையும் அனுபவிக்க ரூபாய் அறுநூற்றி ஐம்பது செலுத்த வேண்டும். இது மிக அதிகம். செம்மொழி பூங்காவுக்கிணையாக கலைஞர் நூற்றாண்டு பூங்காவின் நுழைவு கட்டணத்தை குறைக்க வேண்டும். பூங்காவில் உள்ள அனைத்து அம்சங்களையும் அனுபவிக்க மொத்தமாக குறைந்த கட்டணத்தை நிர்ணயிக்க தமிழக அரசு முன்வர வேண்டும். அப்போதுதான் பூங்கா உருவாக்கப்பட்டதன் நோக்கம் நிறைவேறும். இல்லாவிட்டால் இது பணக்காரர்களுக்கான பூங்காவாகவே பார்க்கப்படும் என்று அன்புமணி தெரிவித்துள்ளார்.